மாட்டான், கீழே போட்டாலும் வர மாட்டான்,
மாட்டான். தண்ணியில போட்டாலும் நனைய மாட்டான். நான் எங்க
தண்ணியில போட்டாலும் நனைய மாட்டான். ஏன்னா சாகாத வரத்தை வாங்கியிருக்கான்.
சரி,
ஏன்னா வரத்தை வாங்கிய வல்லரக்க என்ன செய்யறான் தெரியுமா?
ஆ ஆ வல்லாரக்கம் இல்ல, மகுடாசுரன்.
நான் சாரி, அந்த இந்த வீடு பிரச்சனையில புள்ளோ மாறி போச்சு.
அது பரவாயில்ல, ரெண்டு பேரும் இல்லை தானே.
ஏன்னா பாவியான மகுடாசூரன்
அது ஆனந்தராஜா இருந்தானே, ரகுவரன் இருந்தானே, வில்லன் தானே.
இல்ல இல்ல தானே. ஏன்னா பாவியான வரமுனியானவன் ஆண்டவனிடத்திலே வரத்தை வாங்கிய போது சப்தரிசி ஏழு பேர் வராங்க.
ஆமா, வாங்கிய போது வர்றாங்க, கேட்கல.
வந்தவரை இவன் வாங்கினே கேட்கல. இவருக்கு கோபம் வந்துடுது.
ஆமா, ஓய்,
அடே வரமுனி, நீ மௌனமாக இருந்த காரணத்தினால் மகுடாசூரன் என்றும், மாடு போல் சிரசு இருக்க மனிதன் போல் உடல் இருக்க ஆயிரம் சிரசோட நீ அனைவரால் பிடி சாபத்தை என்று சொன்ன உடனே பாவி பூலோகத்தில் அலைந்து வாரான்.
ஆமா, உனக்கு குடல் இருக்கு ஆமா,
என பூலோகம் தன்னதி பூலோகம் உனக்கு அப்படி போக முடியும்.
சரி.
மச்சரி சிவனம் வரமுனி வாண்டு வாரா சீரோடும் சிறப்போடு சீரோடும் சிறப்போடு சிறப்புடனே ஆண்டு. ஏ தம்பி, அப்படி கொண்டு வர அந்த மச்சரி ஊறாப்பட்ட இடம் அப்படி கிடக்கு, எல்லாம் அது உள்ளோடி தான் வருது.
என்ன செய்ய, உள்ளோடி போன உள்ளோடி போனா அதுல ஒரு சுகம் இருக்கலாம்.
மச்ச மச்சரிசி என்று வனத்துல அந்த பாவி சொன்ன நேரத்துல உன் மகுடாசூரனா மாறிட்டான்.
ரிஷிவரத்துல ஏப்பா மகுடாசுரனா மாறிட்டான்.
ஏன்னா மகுடாசூரனை மாறினா பூலோகத்துல அலைஞ்சிட்டு வர்றான்.
மாறிட்டான். வாரா என்னத்தை புடிச்சு திம்போம், யார புடிச்சு திம்போம் அப்படின்ட்டு வாரா, ஆடிக்கிட்டு வார வாய.
பூலோக ஆமா துன்பமிட்டு ஏன்னா பூலோகத்துல ஏன்னா பூலோகம் தன்னதில தன்னதில ஒன்னாங்கடல் உப்பு கடல் ஒன்னாங்கடல் ஓஹோய் ரெண்டாங்கடல் கருங்கடலா மூணாங்கடல் உச்சி கடல் நாலாங்கடல் நல்ல தண்ணி ஐந்தாங்கடல் அருங்கடல் ஆறாங்கடல் அருங்கடல் ஏழாங்கடல் மதுக்கடல் மதுக்கடல் தன்னதில் மதுக்கடல் தன்ன பாவியான மகுடாசூரன்.
பாவியான மகுடாசூரன்
மதுக்கடலுக்கு போயிட்டான்.
மதுக்கடலை இறங்கி
ஏன்னா இன்னைக்கு மது கிடைக்காது, இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அதனால மதுக்கடை அடைச்சாச்சு.
நான் கரெக்ட் ஏன்னா மதுக்க குடிகார பிரேமாவன் மதுக்கடலை இறங்கினா மகுடாசூர ஒரு சொட்டு மது இல்லாம அத்தனை குடிச்சான்.
அதனால அவன் கடலுக்கு போயிட்டான் குடிக்கிறதுக்கு. யா குடி மகனே உருட்டுன்னு உரிஞ்சான்.
மது குடிச்ச வெறியால மாம்சத்தை தேட்டமாகி காட்டில் கண்ட மிருகங்களை கபாலமா பிடிச்சு போடுறான்.
மண்டி முத கொண்டு போயிடுது.
யமகிரி பருவத்துல யமகண்ட ரிஷி படுகொலைக்கு தோச்சு தவம் இருக்காரு.
அவர் தவ இருக்காரு.
ஓம் நமச்சிவாயா,
ஓம் சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயன்னு கையில பார்த்தா ஒரு லிங்கம் இருக்கு.
லிங்கம் இருக்கு.
அந்த லிங்கத்தை அப்படியே முடிச்சு பாக்காரு. ஏன் இந்த பாவி கண்ணுக்கு அவரை பார்த்தா கவுந்தல கறி மாதிரி தெரிஞ்சிருக்கு. முனிவரை தூக்கி முழுங்கிட்டான் பாவி மகுட.
முழுங்கலாமா? முழுங்கிட்டான்.
முனிவர் போய் உள்ள ஜீரணமாயிட்டாரு.
அவர் போயிட்டார் உள்ள போய்.
அவர் கையில வச்சிருந்தார் பாருங்க லிங்கம், அது போய் முகடாசுரன் தொண்டையில பட்டுக்கிடுச்சு.
தொண்டைக்கு கீழே போகாதுமா.
அவன் தொண்டையில பட்டவன சொன்னதெல்லாம் வருது.
ஏன்னா லிங்கம் வந்து சைவம், தொண்டை கீழே போச்சுன்னா அசைவம் ஆயிரும்.
கண்டத்துல ஆயிரம்.
அதனால தொண்டை கீழே போகாது.
ஏனம்மா ஏன பாவி என்ன செஞ்சாரு? என்ன பாடி படுத்துதிய கண்டத்துல பட்டுச்சு.
என்ன
அவன் கண்டதெல்லாம் வருது, நான் நினைத்ததெல்லாம் வருகிறது என்று நிச்சயமாக தெரிஞ்சு கோட்டை போட்டு ஆள போறான் மகுடாசுரன்.
வருது வருகிறது. ஆமா, கோட்டையை போட்டு எப்படி
எப்படி ஆள போறான்? மண்ணால கோட்டை போட்டா,
மண்ணால கோட்டை போட்டா போட்டா கோட்டை போட்டா
மண்ணால கோட்டை, மழை பெய்தா கரையும் என்று, மழை பெய்தா கரையும் என்று கல்லால கோட்டை போட்டார்
கோட்டை போட்டா
களிமருந்து காகாதென்று
ஆகாதென்றோ
தீய கோட்டை போட்டோமானால்
போட்டோமானார்
இல ஏன்னா இதை கொஞ்சம் கூப்பிட்டேங்க. நாலு கடலை மைசட்டன, நாலு கடலை இந்த பச்சை கலர் லைட்டா கொஞ்சம் கூப்பிட்டு எனக்கு அந்த கோட்டை போடுவார். அப்படி போட
நாட்டு கடை
பஞ்சனையில் படுத்து கொண்டு, பஞ்சனையில் படுத்து கொண்டு சூரியன வாடாயன் சுத்தி கப சந்திரன வரவழைப்பு வரவழை கண்பக்கத்தில வயிறு அப்படியே இருக்கட்டும். ஓ ஓ ஓ ஓ பாவியான மகுடாசூரன் காதை குத்திட்டு போவேல வில்லுக்கார அத்தைக்கு நூறு ரூபா கொடுத்துட்டு தான் போகணும்.
மகுட அசுரன் ஆளுக்கு அது மொட்டை.
கரெக்ட். இல்ல காது என் மருமகிட்ட கேட்டேன்.
ஏமா காது எங்க ரேட் என்ன தெரியுமா?
காதை குத்திட்டு அத்தைக்கு நூறு ரூபா கொடுத்துட்டு தான் போனேன்.
காதை குத்துனா நூறு ரூபா.
மொட்டை போட்ட தம்பி, புது தம்பி.
ஏமா காது குத்துனா நூறு ரூபா, மொட்டை போட்டா இருநூறு எங்களுக்கு கொடுக்கணும்.
ஆஹ் உங்களுக்கு ஐம்பது ரூபா போதும்.
ஏமா ஏமா ஆறு பேர் இருக்கோம், எச்சா ஒரு டிக்கெட்டு யாழ் இருக்கு வருமானம் அப்படி இல்லையோ?
ஐய் போதும் போதும். அவனுக்கு கழிச்சிட்டீங்களோ? ஆஹ் அப்படி இருக்கும் போது பாவியான மகுடாசூர பஞ்சனமெத்தையில் படுத்துக்கொண்டு சூரியனை வாடாங்க.
சரி கழிச்சுவோம் இருக்க. ஆமா படுத்து கொண்டு ஏ சூர்யா, நீ போய் இன்னையில இருந்து சோதியா பக்கத்துல இரு.
நீ அவகிட்டே இங்க வந்துடாத. ஏ சந்திரா, நீங்க வாடா.
அப்படியா
ஹலோ, என்னாச்சு?
சுவாமி? கொஞ்சம்
நீ இரவுல மட்டும் வெளிச்சம் கொடுத்தவனா இருக்கும் போ, வெளிச்சம் கொடுத்தவனா இருக்கணும் போ.
இரவுல ஒரு நாள் எனக்கு லீவ் வேணுமே.
சரி, அன்னைக்கு மெடிக்கல் லீவ் எடுத்துக்கோ.
ஆ
ஏ பாவி மகுடாசூர, இன்னும் யார வரவழைக்கான் தெரியுமா?
சரி, யார வரவழைத்தான்?
பாவியான மகுடாசூர, பாவியான மகுடாசூர.
இருக்கட்டும். சரி, மகுடாசுரன்
நம்ம பணங்கோலத்து சொந்தம் இல்லையோ?
வண்டிய வெளியே எடுத்துக்கோங்க.
பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. இந்த பந்தலுக்குள்ள நிற்கக்கூடிய வண்டிகளை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க பிளீஸ்.
எங்க வண்டி தவிர
இந்த பந்தலுக்குள்ள நிற்கக்கூடிய வண்டிகளை தயவு செய்து கொஞ்சம் அப்புறப்படுத்திருங்க.
என் வண்டியை தவிர சொல்லியாச்சு. ஏக்கா என் வண்டியை தவிர
ஆஹ் என்ன தம்பி? சரி, வில்லுக்காரங்க வண்டி நிக்க, அதையும் அப்புறப்படுத்துற வண்டியை எடுத்து விட்டுக்கோங்க. அது எல்லாருக்கும் நியாயம் தான், நியாயம் தான். வண்டியை வண்டி அப்புறப்படுத்துங்க.
நான் நாட்டாமட்ட சொல்லி சொல்லிட்டேன். நான் நாட்டாம.
அப்படி இருக்கும் போது பாவியான மகுடாசூர என்ன செய்யறான் தெரியுமா?
ஆமா மகுடாசுரன்
பாவியான மகுடா அப்படி இருக்கட்டும். பாவியான மகுடாசூர ஏ தேவர்கள முனிவர்கள் யுத்தம் அது செய்யுவாரா? பாவியான மகுடாசூர, பாவியான மகுடாசூர என்ன ஏது சொல்வாரா? பாவியான மகுடாசூர ஏனை இவ்வளவு அட்டகாசம் பண்ணும் போது
ஆமா இடைஞ்சல் பண்ணும் போது
பாவி மகுடாசூரன் ஆறு மாசம் தூங்குவான்.
அப்புறம் பார்த்துக்கிடுவோம். அவன் ஆறு மாதம் உறங்குவான்.
ஆறு மாசம் தூங்குவான்.
ஆறு மாசம் உறங்குவான் அண்ணாச்சி.
ஆறு மாசம் தூங்குவான், ஆறு மாசம் முழிச்சுட்டு இருப்பான்.
முழிச்சுக்கிட்டு இருப்பானோ?
ஆஹ் பாவி இப்ப மகுடாசூரனை தூக்கத்துல வைக்கிறதுக்கு தேவர்கள் எல்லாம் அவனுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஓ, இப்ப வேணா அப்படி மாத்திருப்பாங்க ஒரு தேவர்கள் என்ன செய்தாங்க?
அவனுக்கு எண்ணெய் தேய்த்து தலை மொழிகி
கை சமைத்தோரன்
சாப்பிட்டு இளைப்பாரி
தாம்பூலமும் தான் தரித்தேன்.
முறையில தலைய வை காலை
நீட்டி
குடிச்ச பெரியான மாபாவி
தூங்குகிறான்.
கல் குடித்த பெரியா கல் குடித்த இந்த மைக்க வைக்க எனக்கு ஆமாமோ கண்ண சந்து இந்த மாதிரி ரேஸ் ஓ டா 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 ஓ ஓ. கல்லையும் மதுவையும் கலந்தளித்த பாவியான மகுடாசூரன்.
கள்ளையும் கலந்து மதுவை சேர்த்து குடிச்சோம்னு வைங்க, ஓவரா தூக்கிரும் தூக்கிரும்.
ஆமா, கரெக்ட். ஏன் நெடுமாறு மாதிரி பாவி உறங்கிக்கிட்டு இருக்கான்.
நீளமா படுத்திருக்கான், மேல மலையில தலைய வச்சிருக்கான், கடல்ல கொண்டு போய் காலை நீட்டிருக்கான்.
ஆஹ் அப்ப பார்த்தாங்க தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் நேர பகவான் கிட்ட சொல்லி முறையிடன்னு சொல்லி,
அப்ப எவ்வளவு நீளமா படுத்திருப்பான். தீராத வரைக்கும் தெய்வமே தஞ்சம்.
ஆண்டவா பகவானே, அந்த பாவி மகுடாசூர அவனுடைய அட்டகாசம் எங்களால் தாங்கவே முடியும்.
ஈசா இறைவா மகுடாசூரை ஒரு நாளைக்கு ஒரு நாள் இடைஞ்சல் ஓவரா இருக்கு.
பாவி மகுடாசூர காசு பணம் தேவையில்லை கடவுளே, கடவுளே, என் கஷ்டங்களை நீக்க,
இன்னல்கள் கடவுளே வேணும் சாமி கடவுளே,
என் கஷ்டங்களை நீக்க வேணும்.
ஏ கடவுளே, ஏ கடவுளே, கடவுளே
தேவைப்பட்டோம் எமக்கு வேண்டாம் கடவுளே, தீவினைய நீ
கடவுளே, ஏ கடவுளே, நீக்க வேணும் சாமி கடவுளே, நீக்க வேணும் சாமி கடவுளே.
தீவினைய நீ தேவையில்லையா?
என்னது அப்படி சொல்லாதீங்க.
தேவைப்பட்டும் தேவையில்லை.
நீங்க எல்லாம் பகவானுக்கு பக்தர்கள், பகவானுக்கு அடியாட்கள்.
என்ன பக்தர்கள் ஆத்தடி ஆத்தடி பிள்ளைக்கு காதை குத்த போகுது, அந்த பொண்ணையில பார்க்கக்கூடாது, நீங்க அங்கிட்டு போங்க, நான் பார்க்காதீடா.
ஏன் ஏன் காதும் கூசுது,
காதெல்லாம் கூசும்.
பல்லு கூசும், கண்ணும் கூசும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் ஆசாரி ஆசாரி என்னாச்சு, ஆசாரி என்னாச்சு, கொஞ்சம் பார்த்து பிள்ளைக்கு குத்துங்க.
காது காது எப்படிமா கூசும்?
பார்க்க முடியலன்னு சொல்லுதியா? கிராம் எட்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு.
கரெக்ட்.
பார்த்துக்கப்பா.
ஆமா, ஒரு
காது குத்துது சரி, கொஞ்சம் பார்த்தே குத்துங்க என்னாச்சி. ஆசாரி என்னாச்சி, ஆசாரி என்னாச்சி, காதை கொஞ்சம் பார்த்து குத்துங்க என்னாச்சி.
காத்துல குத்துங்க.
ஐயோ பாவம், நல்லா இருந்த முள்ள வில்லு போட்டான். இப்ப அழ ஆரம்பிச்சிருவான் பாருங்க அவன்.
அதுக்கப்புறம் சிரிக்காங்க.
இப்ப புள்ள அழ ஆரம்பிச்சிருவோம்.
முதல்ல அழ ஆரம்பிப்பான், அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிப்பான்.
சரி, ஐயோ பாவம் சிரிக்கி நல்லா சிரிச்சு போடா. ஏ தம்பி,
சிரிக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி.
ஆ ஆ ஆ ஏல ஏல பொட்டை பிள்ளை மேல என்ன பாம்பை கொண்டு வந்து விடுற நீ? ஏ பாப்பா, நீங்க ரெண்டு பேரும் பின்னால் தள்ளிருங்கப்பா, பின்னால் தள்ளிருங்க.
ஏ கொண்டா பாப்பா, ஏ கொண்டா பாப்பா.
ஏ அங்கிட்டு கொண்டு போங்க. பொய்யானாலும் பாம்பு பம்புதான். அந்த பாவி மகுடாசூர, ஏ பாபு பாவி மகுடாசூர,
பம்பு
அமராசூரே பயமா தான் இருக்கு.
உனக்கு அட்டகாசம் பண்ணும் போது கொஞ்சம் பயமா தான் இருக்கிற. பாவி மகுடாசூர அட்டகாசம் பண்ணும் போது அவனை வதை முடிக்கிறவனா?
ஆவோ பண்ணும்போது
ஏன்னா வடக்கு வாச கோட்டையில இருக்காளே என் தாய் ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, என் உச்சி மாக்காளி, அவ போனாதான் மகுடாசூரனை கொல்ல முடியும்.
பரமேஸ்வரி அவ அவனாத்தான் அவனை கொல்ல முடியும்.
நல்லா தான் இருக்கு.
ஓ கொல்ல முடியும்.
உட்காரு தருவானா? உட்காரு, எல்லாம் உட்காருங்க தங்குங்களா, உட்காருங்கப்பா.
உட்காருங்க தங்க
எல்லாம் கரடி குளத்து சிங்கம் மறவர்களமா. ஏல ஐஸ் வடியுது நக்கல, ஏ ஐஸ் வடியுது.
தங்கங்களே, நாளை தலைவர்களே,
கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்கடா. ஆஹ் உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
பாவியான மகுடாசூர.
ஏன்னா மத்தியான கொடையில கொடை வந்து மழலைகள் கொடை, சின்ன பிள்ளைகள் தான் நிற்கும்.
ஆ கரெக்டு. ஆமா, ஆ கரெக்டு.
ஏற்கனவே இன்னைக்கு சனிக்கிழமை, எல்லாருக்குமே லீவு, அதனால நிக்கத்தான் செய்வாங்க.
இன்னைக்கு உழவர்கள் இன்னைக்கு நான் தான் லீவ் விட சொல்லியிருக்கேன்.
நீங்க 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 நின்னீங்க, ஆனா எங்க கேம் டிஸ்டர்ப் இல்லை.
ஆ கரெக்டு கரெக்டு. பாவியான மகுடாசூர அவனை வதை முடிக்க சொல்லி என் தாயான உச்சி மாக்காளி அம்மா என் வடக்குவாச கோட்டையில் இருக்காளே, என் பகவானும் பச்சை மாலும், அப்பா பகவானும் பச்சை மாலும், பகவானும் பச்சை மாலும் எங்கே எங்கே வருவாரானா வடக்கு வாச கோட்டையிலே அவசரமா ஓடி வந்தே அம்மா அம்மா உச்சி மாலே, அம்மா அம்மா உச்சி மாலே, என்னுடைய வார்த்தைகளே.
ஆமா, உன் மாம்பு உலகம் போகுது. ஆமா, சரி, ஆமா.
உச்சிமாளி, ஏதாயி உச்சிமாளி, வாவ், வேற ஒண்ணும் இல்ல.
என்ன என்ன
ஏதாயி ஏ உச்சிமாளி, பம்பு இல்ல பாம்பு.
பம்பு
ஏ உச்சிமாளி, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன என்ன
ஹலோ, வேற ஒண்ணும் இல்லம்மா. ஏப்பா ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏதாயி உச்சிமாளி, வேற ஒண்ணும் இல்ல. ஏதாயி வர, அதாவது மகுடாசுரன் ஒரு அரக்கன் இருக்கான், அவனை போய் நீ மகுட சம்பாரம் முடிக்கணும்.
இருக்கான். நான் போய் முடிக்கணுமா?
ஆமாம்மா, நீதான் போய் அவனை கொல்லணும் கண்டிப்பா.
நான் போய் கொல்லணுமோ? என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிய நீங்க?
ஆ கரெக்டு.
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க இருக்கீங்க, எங்க அண்ணே இருக்காரு, நீங்க எல்லாம் இருக்கும்போது ஒரு பொம்பளை போய் கொல்ல
ஆமா ஆமா, மகுடனை எப்படியா நீதாம்மா போட்டு தள்ளணும்.
மகிழனே அப்படியா?
நீதான் போட்டு தரணும். ஆமா,
நாங்க போட்டு தரணும், எங்களுக்கு என்ன தருவீங்க?
உங்களுக்கு வேண்டிய வரத்தை நான் தரேன்.
அப்படியா?
ஆமா என்று சொன்ன போது என் தாய் அங்கிருந்து விரதம் இருக்காங்க.
சரி போறேன். ஆமோ, விரதம் இருக்கா? விரதம் இருக்கா?
ஒரே வடிவமான ஒன்பது நாள் பெருவரதை இருந்து ஒரே வடிவமான துர்க்கை வடிவத்தை எடுத்தான்.
ஆமா, இருந்து துக்கை வடிவம்
அன்னையிலிருந்து எங்க அம்மா விரதம் இருந்தான்.
விரதக்கா.
துர்க்கை வடிவத்தை எடுத்த என் தாயி இருபத்தோரு ஆயிரத்தை இணையமாக ஏந்தி கொண்டு மகுடாசூரனை வதை முடிக்க வேண்டும் என்று பாவியான மகுடாசூரனை வதை முடிக்க என் தாயி எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமோ, கொண்டு சரி. ஆமா, எங்கே வருகிறாய்?
பாவியான மகுடாசூரனை வதை முடிக்க நேரு மகுடாசூரன் கோட்டையில் வந்து பார்த்தான்.
சரி, ஆமா, கடிக்குமாப்பா?
மகுடாசூரன் எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி?
மகுடன் கோட்டை இப்படினா, மகுடன் கோட்டை இப்படினா, மகுடாசூரன் எப்படியோ எப்படியோ, மகுடாசூரன் எப்படியோ எப்படியோ. காலால ஒரு எட்டு விட்டா கோட்டை தவிடு கூடி தம்புறானா இருக்கு.
நீளமா போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா உடனே கோட்டைக்குள்ள போனா என் தாயி அந்த பாவி நெடுமாறு மாதிரி உறங்கிக்கிட்டு இருக்கான்.
கோட்டைக்கு தான் போனோம். நீளமா படுத்திருக்கான்.
ஏன்னா நீளமா உறங்கிக்கிட்டு இருக்கான்.
அவன் உறங்கிக்கிட்டு இருக்கான்.
உடனே கோபம் வந்துடுது என் தாய்க்கு. என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன?
கோபம் கொண்ட என் தாயி இவனை தூக்கத்துல கொண்டோம்னா தூக்க தோசை, உறக்கத்துல கொண்டோம்னா ஒரு கோடி தோசை அப்படின்னு சொல்லி மத யானைகளை வரவழைத்து மகுடம் மேல மிதிச்சு விட்டான்.
சரி, தூக்கத்துல கொண்டா தூக்க தோசை, ஒரு கோடி தோசை வரவழைத்து மகுட மேல மிதிக்கி
யானை மிதிக்கி கூட கொஞ்சம் உறங்கிக்கிட்டு இருக்கான்,
யானை மிதிக்கும் போது கூட கொஞ்சம் உறங்கலாமாமா?
உறங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆனா உறங்குறாமா?
ஏன ரெண்டாவது என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன
அன்னதான பெருமாளை நினைத்து ஆயிரம் ஆயிரம் வில்லாடுகளை வரவழைத்து மகுடம் மீது மிதிக்க வைத்த போது வில்லாடு மிதித்த போது பாவியான மகுடாசூர வில்லாடு மிதிச்ச உடனே அவனுக்கு சித்தரும்பு கடிச்ச மாதிரி இருந்தது.
நினைத்து வரவழைத்து எப்ப வெள்ளாடு மிதிச்ச போதுதான் எறும்பு கடிச்ச மாதிரி இருந்திருக்கு.
சித்தரும்பு கடிச்ச மாதிரி
யானை மிதிக்கும் போது சுகமா இருந்திருக்கு.
ஆ
இந்த கைகால வந்து பெண்கள் புடிச்சு விட்டா மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும்,
இந்த வீடை மட்டும் தான் பிடிக்கும். இந்த வீடை மட்டும்
ஆமா.
நல்ல உறக்கம் வரும்.
ஆ அம்மா என் வீட்டுக்காரர் குடுத்து விட்டாரா?
உனக்கு யாராவது புடிச்சு விட்டுருக்காங்களா?
உன் பொண்டாட்டி அந்த குழந்தைகளை கூட கொல்லாம உன் முகரக்கட்டையை பிடிச்சு வர விடுறாங்க.
சொல்லிட்ட.
எங்க மைனி இப்படி வாங்கி வாங்கி பிடிக்க போய் தான் அப்படி வதங்க வதங்க இருக்கு.
என் பாவியான மகுடாசூர எப்படி
ஹலோ, கிடாய் நேமிதம் இருக்கும் பக்தர்கள் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிடாய் சாவல் இருக்கும் பக்தர்கள் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் ஆகிவிட்டது. பூசை ஆரம்பமாக இருக்கிறது. கிடாய் வெட்டித்தான் முளைப்பாரி பாட்டு படிக்க இருக்கிறது. ஆகையினால் நேமிதம் இருக்கும் பக்தர்கள் கிடாய் சாவல் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ தம்பி கவலைப்படாதே, உட்காரு. பொட்ட பிள்ளை மேல இடைஞ்சல். ஆமா கரெக்ட். பொட்ட பிள்ளை கிட்டே இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
மற்றும் பந்தலுக்குள் நிற்கும் டூ வீலர்களை வெளியில் விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கால் தண்டி அடிச்சு
அம்மனுடைய பந்தலுக்குள் டூ வீலர் பைக்குகளை சற்று வெளியில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அம்மனுடைய கோவில் வரியை மிக விரைவாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மனுடைய கொடை விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டு அம்மனுடைய கொடை விழா முடிவடைய இருக்கிறது. அம்மனுடைய வரியை மிக சீக்கிரம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டூ வீலர் வண்டிகளை சற்று தயவு செய்து வெளியில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி வந்தாலும் சற்று வெளியில் நின்று கொண்டு மற்ற நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிள்ளைக்கு காது குத்துற அழகெல்லாம் பாரு. ஐயோ பாவம்.
சரி அன்னைக்கு
ஏன பாவியான மகுடாசூரனை எப்படி கொல்ல போறாங்க தெரியுமா?
ஆமோ படி
அப்போ சூளம் கொண்டு குத்துவாரே, சூளம் கொண்டு குத்துவாரே, வாசம் கொண்டு ஏந்துவாரே, வேதாளத்தை வரவழைத்து ரத்தத்தை உரிய சொன்னார். ரத்தத்தை உரியும் போது படைகள் லிங்கம் தெரியும் கையே, படைகள் லிங்கம் எடுத்த போது சண்டால மகுடாசூரே, சண்டால மகுடாசூரே, ஏ பட்டு அவமால போதே. தாயே, உன் கையால நான் சாவ போறது நிச்சயமா.
உறுதலாயிடுது.
உனக்கு முன்னால எனக்கு ஒரு பலிபீடம் வேணும், எனக்கு ஒரு பலிபீடம் வேணும்.
உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லுடா. அப்படியா?
ஆமா, உனக்கு முன்பூச, எனக்கு பின்பூச, மாப்படப்பு உனக்கு, மாமிச படப்பு எனக்கு, பூப்படப்பு உனக்கு, பொங்கி படைப்பதெல்லாம் மகளிருக்கு, கதலிப்பழம் உனக்கு, கருங்கடா எனக்கு, துள்ளுமா உனக்கு, துள்ளுமறி எனக்கு, செவ்வழனி உனக்கு, செங்கடா எனக்கு.
வாங்கிக்க. வேற சரிடா. தாரண்டா உனக்கு அதையும் தாரம்பா. வச்சுக்க வச்சுக்க. தாரேன்.
சைவத்தை பூரா நீ வச்சுக்கிட்டு அசைவத்தை பூரா எனக்கு கொடு.
அசைத்தவர் பரத்தல தள்ளு.
அப்படி சிங்கத்தின் மேல் அமர்ந்து கொண்டு மகுடனை சிங்க வாகனமாக ஏற்றுக்கொண்ட என் உச்சினி மாக்காளி கைலாசம் அழைத்து வாரா.
அமர்ந்து கொண்டு காளி வாரா.
கைலாசத்துல ஏ தம்பி போறாங்க.
ஆமா
கைலாசத்துல என் தாய் வாரதெல்லாம் ஃபுல்லா வருது.
சரி. ஆமா சரி.
கைலாசத்துல என் அட்டகாளி எட்டு பேர்களும் வரும்போது ஆண்டவனாகிய சிவபெருமான் என் உச்சிமாகி அம்மனுக்கு பயந்து போய் பார்வதி மடியில பச்சை பிள்ளை சொருவம் கொண்டு சிவபெருமான் படுத்திருக்காரு.
ஆ. பயந்து போய் போய் படுத்துக்கிட்டாரு.
இவ்வளவு எட்டு பேர் வாரா.
வாரா.
வண்டோலி மலையில பச்சை பிள்ளை சொருவம் கொண்டு சிவபெருமான் படுத்திருந்தாரு.
படுத்துட்டாரு.
அவரை தூக்கி வண்டிக்கார வைரவனாக பேர் கொடுத்து என் தாயி உச்சினி மாக்காளி, என் தாயி நாகம்மா, அவ அட்டகாளி எட்டு பேரும் எங்க கைலாசம் வருகிறாங்க தெரியுமா?
ஆமா. சரி. ஆமா. எட்டு பேர்களும் எங்கம்மா?
கைலாசம் தன்னதில தன்னதில அவசரமா ஏகி வரா, அவசரமா கைலாச வாசல்ல வந்து நேராக ஓடோடி வந்து நேரா கூப்பிடுறான்.
ஆமா. சரி. ஆ.
எப்படி கூப்பிடுறா தெரியுமா?
எப்படி?
ஏன் நேரா அத்தா அத்தான கூப்பிடுறான்.
அப்படியா?
ஏ அத்தா அத்தா அத்தாளென்றே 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 அத்தான் என்று அழைக்கும் சத்தம் காதில் கேட்டு பார்வதி பிள்ளையோட வாரா.
ஆ. ஆ.
ஏலாயி ஏலாயி என்ன ஏட்டா மச்சானுங்க?
என்ன என்ன மச்சானா?
ஆ எதுக்கு?
அவங்கள பத்தி இப்ப பேசாத. அவங்களுக்கு எனக்கு சண்டை, ஒரு வாரமா சண்டை.
ஆ சரி, நீ சண்டையை போடு, இல்லைன்னா உன் தலைக்கு முன்னால கொண்டே போடு.
அந்த மனுஷனை பத்தி என்கிட்ட பேசாத. அவரை நினை தலையில கொண்ட போட்டிருக்கேன், நிக்க மாட்டாங்க.
நான் சொல்றதை கேளு. மகடாசுரனை கொண்டுட்டு வர சொன்னேன், கொண்டுட்டு வந்துட்டோம்.
ஆ, ஆமா.
மச்சான் எங்களை கல்யாணம் முடிக்கணும்னாரு.
அப்படியா?
அவரை கூப்பிட்டு ரெண்டு வார்த்தை பேசணும்.
வாங்கிட்டே சொன்னாரோ? ஒரு குல பிள்ளை சொல்லிட்டு அலைகிறாரு இந்த மனுஷன்.
என்ன மச்சான் எங்க?
யாருனாலும் கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி நீ பேசாத. இங்க பாரு, அவருக்கு எனக்கு ஒரு வாரமா சண்டை.
எதுக்கு? என்ன? சரி.
நான் ஒரு சின்ன பிரச்சனை அவருக்கு எனக்கும், அதனால அவர்கிட்ட நான் பேச மாட்டேன்.
ஆ ஆ சரி, இப்ப என்ன செய்யணும்
அவரை பத்தி நீ என்கிட்ட பேசாத. உனக்கு என்ன செய்யணும்? நீ எப்படி வந்தியோ?
அப்படின்னு மடிய பார்த்தா பாருங்க, பிள்ளைய பார்த்தா குரு குரு பார்த்தா அது நம்ம மச்சான்.
ஆமா. மச்சான்
ஏட்டி வேற யாரும் இல்ல, நம்ம மச்சான் தான்.
மச்சான் தான் மடியில படுத்து, மச்சான் மடியில படுத்திருக்காருடி.
நான் சொல்றது கேளு. ஆமாடி, இவரை விடக்கூடாது அப்படின்னு இவ காலை பிடிச்சிக்கிட்டா, அவ தலையை பிடிச்சுக்கிட்டா.
இவர புடிச்சுக்கிட்டா இழுக்கா.
இவ அங்கே இருக்கா, அவ அங்கே இருக்கா. ஊடக இருந்து சவு முட்டாயா இருபடுதாரு.
ஐயோ பாவம், என்ன செய்யறாரு அந்த மனுஷன்?
அப்ப நினைக்கா,
எட்டு ஒண்ணு ஒன்பது பேர் ஒரு மனுஷனை இழுத்தா அந்த மனுஷன் என்ன பாடுபடுவாரு?
ஆகாயம் பூமிக்குமாக பைரவர் சுரூபத்தை எடுத்திருந்தார் ஆண்டவனான சிவபெருமான்.
ஆ. ஏ.
பார்வதி வெக்கப்பட்டா கீழ்முகமா திரும்பிட்டா.
விளக்காம திரும்பிட்டான்.
என் உச்சினி மாக்காளிய நாகம்மா வெக்கப்பட்டா வடமுகமா திரும்பிட்டா.
சீ வெக்கம் கட்ட மனுஷனே திரும்பினாலும் வரக்காம இன்னும் தெற்கு திரும்பலையே.
இன்னும் திரும்ப மாட்டாள. சொருபத்தை மாத்தி அட்டகாளி எட்டு பேரும் வேண்டியதோர் வரத்தை வாங்கிட்டு நீங்க பூலோகத்துக்கு போங்க.
மாத்தி அவோ நீங்க முதல்ல போங்க, ஸ்ரீலோகம் போங்க.
அதே வேளையில அம்மா முத்து வரத்தை வாங்க போக இந்த நல்ல நேரத்துல நாமளை ஆதரித்த செல்வச்சிம்மா
ஆமா, செல்வ சீமான்கள் யாரு?
முத முத எங்க பெரியப்பா உச்சிமாடி சாமி கொண்டாடி.
முதல் முதலாக உங்க பெரியப்பா பேரே சொல்லல.
எங்க பெரியப்பா
உங்க பெரியப்பா பேரு பெரியப்பா.
இருந்தாலும் உச்சிமாடி பெரிய சாமி கொண்டாடி எங்க அப்பா கொண்டு வந்து முத முத நம்ம புள்ள வந்திருக்கா.
ஆமா,
சரி,
நம்ம இடம் நம்ம குலம் நம்ம கொலைக்காரி நம்ம சொந்த பிள்ளை, நம்ம பிள்ளைய ஆதரிக்கணும்னே எங்க அப்பா கொண்டு வந்து உச்சிமாடி சாமி கொண்டாடி.
ஆமா, நம்ம தான் ஆதரிக்கணும். சரி, முதல் முறையாக
ஏன்னா புல் கதையை முடிச்சாதான் அப்படின்ட்டாப்ல.
ஆ நீ ஊருக்கு போகணும். சரி,
அதுதான் கதையை ஒண்ணு விடாம படிச்சுக்கிட்டே வாரேன்.
ஆமா, ஒரு வரி கூட நீ விட்டுறக்கூடாது.
கரெக்டு.
ஆ
எங்க அப்பா கொண்டு வந்து ஆதரிச்சிருக்காங்க.
சரி, யாரம்மா?
அதற்கு அடுத்தார் போல நாமளுடைய ஆஹ்
கதைய கதையை விட்டாலும் அந்த முத்துவரத்தை போட்டு நிறைய போடணும்.
ஆ சரி பார்த்தா கரெக்டு. முத்துவரத்தை போட்டு நிறைய போட்டுறணும்.
சரி.
இல்லம்மா நாங்க படிக்கலாம். அதற்கு அடுத்தார் போல கமலேஷ், நாமுடைய செல்வ சீமான் கமலேஷ் அன்பு சீமான் கொண்டு வந்து நாமுடைய சகோதரி அழகு செல்வி ஆதரிக்கணும்னு சொல்லி கமலேஷ் செல்வ சீமான் கொண்டு வந்து நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாகும்.
கமலேஷ். அம்மா கமலேஷ் சகோதரி ஆமா சீமான் கொண்டு வந்து
எங்க அப்பா உச்சிமாரி சாமி கொண்டாடி நூத்தி ஒரு ரூபாயை நூத்தி ஒரு லட்சமாகும்.
ஆமா லட்சமாகவும் தேடி வந்த மாப்பிளை.
தேடி வந்த செல்வம் அது எம்ஜிஆர் நடிச்ச தம்பி.
சரி, தேடி வந்த செல்வம் யார் நடிச்சது?
நீ தேடி வந்த செல்வம் வந்து சுந்தரேசபுரத்துல இருக்கு.
ஓ, தேடி வந்த செல்வம் வந்து சுந்தரேஸ்வரத்துல இருக்கு.
அதானே கரெக்ட். எங்க ஊரு எங்க சொந்தக்காரர் தேடி வந்த செல்வம்.
அப்படியாமா? அப்ப தெரியும், அப்ப சொல்லலாம்.
ஆமா, Thirumeni Kiran operator crane crane Rajammal அன்பு சகோதரி ஈஸ்வரன் அவர்கள் சுப்பிரமணியன் அன்பு சீமான் கொண்டு வந்து பிள்ளை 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 அன்பு சீமான் கொண்டு ஆதரிச்சிருக்காங்க.
Kiran சகோதரி சுப்பிரமணியன் கிடாய கொஞ்சம் ஒட்ட கட்டி போடுங்க, கொஞ்சம் கிட்ட கட்டி போடுங்க.
அவருடைய குடும்பம் குல கோத்திரம் வழி வழி வம்சம்.
ஆமா, சரி.
அதற்கு அடுத்தாற் போல வி திருமலைசாமி.
ஆறு.